தமிழகம் மிகப்பெரிய பாலியல் பூமியாக மாறிவிட்டது. எங்கு பார்த்தாலும் தினந்தோறும் தினந்தோறும் கூட்டு பாலியல் பலாத்கார சம்பவங்களும் விகாரமான பாலியல் சம்பவங்களும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எடுத்துக்காட்டாக நேற்றைக்கு முன்தினம் கோயமுத்தூருக்கு அருகாமையிலே கோவை புதூரிலே ஏழு கல்லூரி மாணவர்கள் சேர்ந்து ஒரு மைனர் பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். அதே போல் பொள்ளாச்சி வட்டம் கோடங்கிப்பட்டி கிராமத்தில் ஒரு இளம் பெண்ணை நான்கு இளைஞர்கள் பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டு அவர்களிலே மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் ஒருவர் கைது செய்யப்படவில்லை. இப்படிப்பட்ட வக்கிரமான சம்பவங்களெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கும் போது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் என்னை எல்லா குழந்தைகளும் அப்பா அப்பா என்று அழ அழைக்கிறார்கள் என்று சொல்வது மிகவும் வேதனை குறிந்த வேதனையாக இருக்கிறது. எதற்காக அப்பா அப்பா காப்பாற்று அப்பா காப்பாற்று என்கிற நோக்கத்தில் அழைக்கிறார்களா என்ன என்று எனக்கு புரியவில்லை.
முந்தாநாள்
வந்துட்டு தான் இருக்கோம். நீங்கள் தான் என்ன பார்க்குறதில்ல.
ஏங்க ஆனந்த், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
பிரேம் வாங்க, முன்னாடி வாங்க பிரேம்.
ஆ, இங்கே தான் இருக்கேன், தான் இருக்கேன்.
மாட்டேங்கிறாங்க யாரும்.
நீல பெரிய மாதிரி லைன் வந்துட்டாரா?
ம், சரி சரி, எவ்வளோ சொல்கிறீங்க? நானும் கேட்பேன்.
நான் இன்னும் கொஞ்சம் அகலம் வரலாமா?
அவர் உள்ளே போயிடலாமா? பின்னாடி போயிடலாமா?
ஏன்டா? யாரு? ஏன் அதெல்லாம் இவங்க உருவாக்கி வச்சதுடா.
ம்.
ரீசனா மேலே செய்யட்டுமா இல்லை அப்புறம் பேசுகிறீங்களா?
அவங்க செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
அது ரெக்கார்டு ஆகுது, அதனால தான்.
எடுத்து வைக்கிறதா?
ம், இருங்க போ.
கல்லு கல்லு.
ஆ குரு நல்லா வரணுண்ணா. நான் இன்னும் கொஞ்சம் வைடு வரலாண்ணா. இன்னும் கொஞ்சம்.
ஒயிடு பாலா.
ம், ஓகே தான்.
ஆ, ஓகே ஓகேண்ணா.